அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் Tamil YouTube சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.
சைவ சமய திருமுறைகளில் 10ஆம் திருமுறையான திருமூலர் அருளிய திருமந்திரம். முதல் தந்திரம் இளமை நிலையாமை. இன்றைய திருமந்திரம் 182. வாழ்நாளை வீணாக்க வேண்டாமே. காலை எழுந்தவர் நித்தலும் நித்தலும் மாலை படுவதும் வானால் கழிவதும் சாலும் அவ்வீசன் சலவியனாகிலும் ஏல நினைப்பவர்க்கு இன்பம் செய்தானே. காலை எழுந்தவர் நித்தலும் நித்தலும் மாலை படுவதும் வானால் கழிவதும் சாலும் அவ்வீசன் சலவியனாகிலும் ஏல நினைப்பவர்க்கு இன்பம் செய்தானே. பாடலின் விளக்கம். தினமும் காலையில் எழுகிறோம். மாலையில் உறங்க செல்லும் போது ஒரு நாள் நிறைவடைந்து நமது வாழ்நாளில் ஒரு நாள் குறைகிறது. இதை உணர்ந்து நாம் நமது வாழ்நாளை வீணாக்காமல் அந்த ஈசனை நினைத்து அவனை சார்ந்திருப்போம். அந்த ஈசன் கோபம் கொண்டவன் என்றாலும் தன்னை உணர்வு பூர்வமாக நினைப்பவர்களுக்கு இன்பம் அளிக்கிறான். திருச்சிற்றம்பலம்.
அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் உள்ளம் கனிந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்தும், இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது Tamil YouTube channel.